2026இல் யாரோடு கூட்டணி, யாரோடு கூட்டணி இல்ல உடைத்து பேசிய பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தொண்டர்களை சந்திக்கின்ற விதமாக, தேர்தலுக்கு தயார்படுத்துகின்ற விதமாக மாவட்ட பொதுக்குழு கூட்டம் ஒரு மாவட்டத்துக்கு இல்ல, ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் நேரடியாக செல்றார். ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் 38 மாவட்டங்களையும் மாவட்ட பொதுக்குழு கூட்டத்தை நடத்த ஏற்பாடு செய்து முதல் கட்டமாக திருவள்ளூர் மாவட்டத்துல இன்னைக்கு மாவட்ட பொதுக்குழு கூட்டத்துல கலந்துகிட்டாங்க. வழிநெடுக அவருக்கு பிரம்மாண்டமான வரவேற்பு, உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டுச்சு. அரங்கம் நிரம்ப சுமார் 3000த்திற்கும் மேற்பட்ட மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள், மாவட்ட நிர்வாகிகள், தொண்டர்கள் படைச்சூழ இந்த பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்குழு கூட்டத்துல ஒரு விஷயத்தை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தெல்ல தெளிவாக உடைத்தெறிந்து பேசியிருக்கிறார். 2026ல கூட்டணி ஆட்சி தான் அமையும். அந்த கூட்டணி ஆட்சியில பாட்டாளி மக்கள் கட்சி அங்கம் வகிக்கும். அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி இடம்பெறக்கூடிய, பாட்டாளி மக்கள் கட்சி அங்கம் வகிக்கக்கூடிய ஒரு கூட்டணி ஆட்சி நடைபெறும், ஆட்சி அமைக்கும்னு தெளிவுபடுத்தியிருக்கிறார். அதே வேளையில திமுகவை கடுமையாக சாடியும் இருக்கிறார். சமூக நீதி விரோதி திமுகவை வீட்டுக்கு அனுப்புவோம், பாடம் புகட்டுவோம்னு சொல்லியிருக்கிறது மூலமாக திமுகவுடன் கூட்டணி இல்லை, திமுக எவ்வளவு முயன்றாலும் அதற்கான இடம் இப்பொழுது இல்லை என்பதையும் ஊர்ஜிதப்படுத்தியிருக்கிறாரு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அதே வேளையில கூட்டணி ஆட்சித்தான் அமையும் என்று சொல்லுகின்றது வண்ணம் ஒண்ணு அதிமுக பாஜக பாட்டாளி மக்கள் கட்சியோடு கூட்டணி அமைத்து போட்டியிடுமா அல்லது மூன்றாவதாக ஒரு அணியை கட்டமைப்பாரா என்பதெல்லாம் காலத்தின் கையில் இருக்கு. ஆனால் எது எப்படியாக இருந்தாலும் 2026ல பாமகவின் தயவிருக்கக்கூடியவர்கள் தான் ஆட்சியில் அமைய முடியும் என்பது யதார்த்தமான ஒண்ணு. இத்தனை நாளா ஊடகத்தார்களாம் எந்த முக்கியத்துவம் கொடுக்கல, ஊடகத்தார் இதை பத்தி எல்லாம் பேசல. ஆனால் இன்னைக்கு கட்சிக்குள்ள ஒரு பிளவு ஏற்பட்டிருக்கின்ற மாதிரியான பிம்பத்தை ஏற்படுத்தி இங்க பாத்தீங்களா எவ்வளவு பெரிய கட்சி இப்படி பிம்பமாயிருக்கு. ஏன்னா முந்தாள் வரைக்கும் நீங்க தான் இந்த கட்சிக்கு அவ்வளவு முக்கியத்துவம் இல்லைன்னு சொன்னீங்க. இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியை பிளவுபடுத்தக்கூடிய நயவஞ்சகர்கள், பிளவுபடுத்தி பார்க்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நயவஞ்சகர்கள் இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய உண்மை முகத்தை வெளிக்கொண்டு வந்திருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சி தயவோடு 2026 அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு கூட்டணி ஆட்சியை இந்த மண்ணில் நிகழ்த்தி காட்டுவார். அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. திமுகவை வீட்டுக்கு அனுப்புவார். அதுல உறுதியாக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இருக்கிறார் என்பதற்கு எடுத்துக்காட்டாகத்தான் அந்த பேச்சும் அமைந்திருக்கிறது. நன்றி.